அனைவருக்கும் வணக்கம். பத்திரிகையாளர் அப்படிங்கிற பேர்ல இருக்கக்கூடிய திமுக நபர்கள், இல்லப்பா நான் நேரடியா சொல்றேன், நான் திமுகவுடைய ஊப்பி தான், மொரட்டு முட்டு தான் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நபர்கள் இப்ப என்ன பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னா, ஏடிஎம்கே கூட டிவிகேவை கம்பேர் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஏடிஎம்கே ஒரு ஐம்பது வருட கட்சி, தமிழ்நாட்டுல அதிக முறை ஆட்சியில இருந்த கட்சி, எல்லாமே நமக்கு தெரியும். திமுக முன்னாடியே தொடங்கப்பட்டாலும் இங்க அதுக்கப்புறம் அதிமுக தொடங்கப்பட்டாலும் அதிக முறை இங்க ஆட்சியில இருந்த கட்சி அப்படின்னா அது அதிமுக தான். அந்த கட்சியை ஒரு நாலு வருஷமா தான் ஆட்சியில இல்ல அவங்க. அதுக்காக இன்னும் தேர்தலையே சந்திக்காத, ஒரு ஓட்டு கூட வாங்காத டிவிகே கூட கம்பேர் பண்ணி அங்கங்க உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. திமுகவுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய சேனல்ஸுமே ஒரு பெரிய பேனல் டிஸ்கஷன் அப்படிங்கிறத நடத்தி ஏடிஎம்கே கூட டிவிகே டிவிகே வந்து கம்பேர் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. என்னத்துக்காகப்பா அப்படி பண்றாங்க அப்படின்னா, ஒரு நரேட்டிவ் செட் பண்றது. ஏடிஎம்கே வந்து இங்க வீக்கா இருக்கு, இங்க வந்து டிவிகே கூட தான் ஏடிஎம்கே போட்டி போட போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நரேட்டிவை செட் பண்றதுக்கான முயற்சி அப்படிங்கிறது நடக்குது. குறிப்பா விஜய் வந்து இந்த திருச்சியில வந்து இந்த ரோட் ஷோலாம் நடத்தினார்ல, அப்போ அதிகமா டிஎம்கேவை தாக்கி பேசினார்ல, சோ அதுக்கப்புறம் அதை டைவர்ட் பண்ணி விடணும், இங்க டிவிகே ஏடிஎம்கே அப்படின்னு தான் கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியா இந்த வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்கு. பட் இதுல உண்மை என்ன அப்படிங்கிற விஷயத்த நான் உங்க கூட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ உண்மையாலே ஏடிஎம்கே வந்து இங்க வீக்கா தான் இருக்கா அப்படின்னா நீங்களே யோசிச்சு பாருங்க. எழுபது கிட்டத்தட்ட எழுபது எம்எல்ஏ சீட் அப்படிங்கிறது ஏடிஎம்கே வச்சிருக்காங்க, பிரதான எதிர்கட்சியா இருக்காங்க. இந்த எழுபது எம்எல்ஏ சீட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஏடிஎம்கே வாங்கினது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. ஏன் அப்படின்னா பத்து வருஷமா ஆட்சியில இருக்காங்க. பத்து வருஷம் ஆட்சி அப்படின்னா ஆன்டி இன்கம்பன்சி அப்படிங்கிறது எந்த ஒரு நபர், காமராஜர் அவர்களே ஆட்சி செஞ்சா செஞ்சாலுமே பத்து வருஷமா ஆட்சி நடக்குது அப்படின்னா மக்களுக்கு அந்த ஆளும் கட்சி மேல ஒரு அதிருப்தி அப்படிங்கிறது வர ஆரம்பிக்கும் தான். அதே மாதிரி பத்து வருஷம் அதிமுக இருக்காங்க. இடையில அதிமுகவுடைய முகமா இருந்த, அதிமுகவுடைய அடையாளமா இருந்த ஜெயலலிதா அவர்கள் இறந்து போறாங்க. இதை தாண்டி அதுக்கப்புறம் கட்சியிலலாம் நிறைய பிரச்சனை நடக்குது. அதெல்லாம் தாண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தேர்தல் அப்படிங்கிறது வருது. அதுல எடப்பாடி அப்படிங்கிற ஒரு நியூ ஃபேஸ், நாலு வருஷம் சிஎம்ஆ இருந்தாலுமே ரெண்டாயிரத்தி பதினாறுல அவர் சிஎம் கேண்டிடேட் அப்படின்னு நிக்கல, ஜெயலலிதா தான் சிஎம் கேண்டிடேட் அப்படின்னு ஓட்டு போட்டாங்க. ஆனா அந்த பதவியை நாலு வருஷம் வச்சிருந்தாலுமே முதல் முறையா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல edappadi palanisamy தான் இங்க சிஎம் கேண்டிடேட் அப்படின்னு சொல்லி ஏடிஎம்கே தேர்தலை ஃபேஸ் பண்றாங்க. அப்படி ஃபேஸ் பண்ணி பத்து வருஷம் அந்த ஆன்டி இன்கம்பன்சி, கட்சி பிரச்சனை, ஜெயலலிதா மறைவு, இதெல்லாம் தாண்டி எழுபது சீட்டு ஏடிஎம்கே ஜெயிச்சிருக்கு அப்படின்னா அதோடைய தொண்டர் பலம் அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். ஒருவேளை ரெண்டாயிரத்தி பதினொன்னுல திமுக வந்து ஒரு இருபத்தி மூணு சீட்டு சீட்டு ஜெயிச்சாங்கன்னு நினைக்கிறேன்.
விஜயகாந்த் அவர்கள் வந்து எதிர்கட்சி தலைவரா வந்துட்டாங்க, திமுகவால ஒரு எதிர்கட்சியா கூட வர முடியல, அசிங்கப்பட்டு நின்னாங்கல்ல. அத மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஏடிஎம்கே போயிருந்தது அப்படின்னா ஒருவேளை இவங்க வந்து இப்ப ஏடிஎம்கே வீக்கா இருக்கு, ஏடிஎம்கே வந்து நாங்க டிவிகே கூட கம்பேர் பண்ணி அவங்கள கீழே கொண்டு போயிடுவோம், அழுத்தி அழுத்தி பேசுனா அவங்க அழுந்திடுவாங்க அப்படின்னு இப்ப பேச முயற்சி பண்றாங்கல்ல, அதை நம்ம ஒரு வாதத்துக்கு கூட ஏதோ ஓகேன்னு எடுத்துக்கலாம். பட் எழுபது சீட்டு ஜெயிச்சு இந்த அளவுக்கு ஒரு பலமான கட்சியா இருக்காங்க. ஐம்பது வருட கட்சி தொடங்கி ஐம்பது வருஷம் ஆகுது, அவங்க தொடங்கி ஐம்பத்தி மூணு வருஷம் ஆகுதுன்னு வைங்க, அதுல முப்பது வருஷத்துக்கு மேல அவங்க தான் ஆட்சியில இருந்திருக்காங்க. அந்த கட்சியை கொண்டு போயிட்டு நீங்க டிவிகே கூட கம்பேர் பண்ணி பேசுறது, திட்டமிட்டு எவ்வளவு பணம் இறக்குனாங்க என்னன்னா தெரியல, ஒரு நரேட்டிவ் செட் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறது திமுகவுக்கு இங்க அதிமுக மேல எந்த அளவுக்கு பயம் வர ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிற விஷயத்த. ஏன்னா பயந்தவன் தானே பதறுவான், ஏதாவது சொல்லணும் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு பதறுவான்ல, அந்த பதட்டத்தை என்னால திமுக ஆதரவா பேசக்கூடிய பத்திரிகையாளர்கள் இல்ல சேனல்கள்லயே என்னால தெளிவா பார்க்க முடியுதுங்க. ஒரு நீங்க வந்து டிவிகேவை கம்பேர் பண்ணோம் அப்படின்னா இங்க எந்த கட்சி கூடயுமே கம்பேர் பண்ணவே முடியாது. நீங்க என்டிகே கூட கூட இங்க வந்து டிவிகேவை கம்பேர் பண்ணவே முடியாது. என்டிகே எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் எடுத்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா தனிச்சு நின்று இங்க ஒரு பெரிய சாதனை அப்படிங்கிறதே தமிழ்நாட்டு மண்ணில செஞ்சு வச்சிருக்காங்க. நீங்க அவங்க கூட கூட இந்த விஜயை கம்பேர் பண்ணவே முடியாது. ஒரு இடைத்தேர்தல் அவரு கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் எத்தனை தேர்தலுங்க வந்தது, இடைத்தேர்தல் வந்தது, பாராளுமன்ற தேர்தல் எல்லாம் வந்தது இல்ல. எங்கேயாவது ஒரு இடத்த சரி இந்த இடைத்தேர்தல்ல நான் என் கட்சியால நிறுத்துறேன்னு அவரால் நிறுத்த முடிஞ்சுதா? எதுவுமே பண்ணல. இன்னும் ஒரு ஓட்டு கூட அவரால் வாங்க முடியல. அப்படி வாங்காதப்போ அந்த விஜயை நீங்க யாரு கூடயும் இங்க கம்பேர் பண்ணவே முடியாது. விஜயோட விஜய் பிரிக்க போற வாக்குகள் யாருடைய வாக்கு அப்படிங்கிறது எல்லாருக்கும் எல்லா கட்சி தலைவர்கள் மனசுலயும் இருக்கக்கூடிய கேள்வியா என்ன இருக்கும் அப்படின்னா, விஜய் பிரிக்க போற ஓட்டு எந்த கட்சியில இருந்து பிரிக்க போறாரு? பிஜேபில இருந்து பிரிக்க போறாரா, இல்ல நாம் தமிழர் கட்சியில இருந்து பிரிக்க போறாரா, இல்ல அதிமுக ஓட்டுகளை பிரிக்க போறாரா, இல்ல திமுக ஓட்டுகளை பிரிக்க போறாரா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி அப்படிங்கிறது இருக்கும். பட் எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம கேட்ட வரைக்கும் எல்லாரும் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, டிஎம்கே வந்து இது சம்பந்தமா ஒரு பெரிய சர்வே அப்படிங்கிறது உள்ள உள்ளுக்குள்ள நடத்திட்டு இருக்காங்க. அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய செய்தி எல்லாமே வந்து விஜய் பிரிக்கக்கூடிய ஓட்டுகள் வந்து எல்லா கட்சியில இருந்து கொஞ்சம் கொஞ்சம் கண்டிப்பா நாம் தமிழர்ல இருந்து கூட பத்து ஓட்டு இங்க போகும் தான், அதை தடுக்க முடியாது. ஆனா அதிகப்படியா விஜய் எங்கிருந்து வாக்குகளை பிரிப்பார் அப்படின்னா டிஎம்கே வாக்குகளை தான் பிரிப்பார் அப்படிங்கிற செய்தி டிஎம்கே தலைமைக்கு போனதுக்கு அப்புறம் தான் விஜயை பார்த்து டிஎம்கே பயப்படவே ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்பா எப்படிப்பா டிஎம்கே ஓட்டுகள் போகும் அப்படின்னா நீங்க அதை புரிஞ்சுக்கலாம். இந்த தற்குறி, ஆர்வ கோளாறு இதெல்லாம் பொதுவா எந்த கட்சியில இருப்பாங்க, நிறைய யங்ஸ்டர்ஸ் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஷோ போயிட்டு தியேட்டர்ல விசில பறக்க விடுறது, இதை மாதிரி நபர்கள் பொதுவா எங்க இருப்பாங்க அப்படிங்கிற விஷயத்த நீங்க புரிஞ்சுக்கிட்டாவே உங்களால புரிஞ்சுக்க முடியும்.
திமுகவுல தான் இருந்திருப்பாங்க. பட் எதுக்கு இருக்கும் என்னத்துக்குன்னே தெரியாது. திமுகவுல இருந்தா ஒரு கெத்தா இருக்கு, வேட்டி கட்டிக்கலாம், சட்டை போட்டுக்கலாம், அங்கங்க போனா மீட்டிங்ல நிக்கலாம் அப்படிங்கிற நபர்கள் இருந்திருப்பாங்க. பட் இப்போ அவங்க விஜய் ஃபேனா இருந்திருப்பாங்க. நிறைய பேர் வந்து அந்த யங்ஸ்டர்ஸ் வந்து விஜய் ஃபேனா இருந்திருப்பாங்க. அவங்க இங்க மாறுறப்போ அவங்க விஜய்னு ஒரு நபர், அவங்களுக்கு பிடிச்ச நபர் கட்சி தொடங்குறப்போ என்ன பண்ணுவாங்க, இந்த கட்சியில இருந்து ஒண்ணும் இல்ல இங்க தானே வரோம் அப்படின்னு தானே, அதுதானே இயல்பு. இது போக இன்னொரு விஷயம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இங்க வந்து அதிமுகவோட டிஎம்கேவுக்கு தான் வந்து திமுகவுக்கு தான் வந்து இளைஞர்கள் பலம் அதிகம் அப்படின்னு முன்னாடி சொல்லிட்டு இருப்பாங்க. சோ இளைஞர்கள் பலம் அதிகம் அப்படின்னா விஜய்க்கு யாருடைய பலம்? இளைஞர்களுடைய பலம் தானே. அப்பனா அந்த இளைஞர்கள் என்ன, தமிழ்நாட்டுல என்ன இளைஞர்கள் அப்படியே செட்டு செட்டாவா இருக்காங்க? ஒரு குரூப் இருக்காங்கன்னா அந்த குரூப் இங்க இருப்பாங்க, அங்க சரியில்லையா கொஞ்சம் மைக் இங்க அப்படியே மூவ் பண்ணி கொஞ்சம் இங்க வருவாங்க. அப்படிங்கிறப்போ இந்த இதெல்லாம் வச்சு திமுக நம்மளுடைய ஓட்டை விஜய் வந்து உடைக்க போறாரு அப்படிங்கிற விஷயத்த மனசார உணர்ந்து ஒரு பதட்டம் அந்த சொரசொரப்பு வந்ததுக்கு அப்புறம் தான் இங்க அதிமுக நம்ம வரலாற்று ரீதியா எடுத்து போ பார்த்தோம் அப்படின்னா அதிமுகவை ஒன்னும் செய்ய முடியாது திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அப்படிங்கிற மாதிரி நமக்கு வரலாறு பாடம் கத்து கொடுக்குது. இன்னொரு பக்கம் டிவிகே நம்ம அந்த அனலைஸ் எடுத்து பார்த்தாலும் டிவிகே நம்மளுடைய வாக்குகளை தான் உடைக்கிறாங்க. சோ இந்த ரெண்டு கட்சியும் ஒப்பிட்டு பேசி நம்ம ஏதாவது பண்ணி மேஜிக் பண்ணி சிறுமைப்படுத்தி பேசி நாம ஆட்சிக்கு வந்துடணும் அப்படிங்கிற அந்த ஒரு தேவையில்லாத ஒரு எண்ணம் இருக்குல்ல, அந்த எண்ணத்தோட திமுக அலையிறதுனாலதான் இப்போ இந்த நரேட்டிவ் அப்படிங்கிறத செட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இங்க களம் அப்படிங்கிறது, அதாவது சண்டை அப்படிங்கிறது எங்க டிவிகேவுக்கும் டிஎம் ஏடிஎம்கேவுக்கும் தான். டிஎம்கே வந்து மேல இருக்காங்களாங்க, அவங்க வந்து மேல இருக்காங்க, அவங்கள யாருமே தொட முடியாது. அவங்க வந்து இருநூத்தி பத்து தொகுதியிலையும் நம்ம ஜெயிச்சு ஆட்சி பிடிக்க போ போறாங்களாம், அது பிரச்சனை கிடையாதான். அதுக்கு கீழே சண்டை அப்படின்னா ரெண்டாவது இடத்துக்கு விஜயும் ஏடிஎம்கேவும் சண்டை போடுறாங்களாம். இதுதான் திமுக வந்து செட் பண்ணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நரேட்டிவ். பட் என்ன நடந்துட்டு இருக்கு, கள நிலவரம் என்ன, கடந்த கால வரலாறு என்ன அப்படிங்கிற விஷயம்லாம் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நானுமே எடுத்து சொல்லியிருக்கேன். இங்க வந்து எங்கேயுமே திமுக அந்த அளவுக்கு ஒரு பெரிய தேர்தல் வெற்றியெல்லாம் பெற்றதே கிடையாதுங்க. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி செய்யறாங்க. ரெண்டாயிரத்தி ஆறுல கூட திமுகவால நிறைய, ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து ஆறு அப்படிங்கிறது ஜெயலலிதா அவர்கள் நிறைய விஷயங்களை எடுத்து செஞ்சாங்க. நிறைய விமர்சனம் அப்படிங்கிறது அவங்க மேல இருந்தது. பட் அப்ப கூட ரெண்டாயிரத்தி ஆறுல திமுகவால ஒரு கூட்டணி ஆட்சி தான் அமைக்க முடிஞ்சதே தவிர தனிச்சு ஜெயிக்க முடியல. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஒண்ணுமே இல்லாம போனாங்க, எதிர்கட்சியா கூட இல்லாம போனாங்க. சோ அப்படி இருக்கக்கூடிய திமுக என்னமோ நாங்க வளர்ந்துட்டோம், அதிமுக நாலு வருஷம் ஆட்சியில இல்ல அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக தன்னை வந்து அப்படியே ஒரு பூத கண்ணாடியில பார்த்து ரொம்ப பெரிய கட்சி பெரிய கட்சி அப்படின்னு நினைச்சு அந்த விளம்பரப்படுத்தி விளம்பரப்படுத்தி அதை நம்மளையும் நம்ப வைக்கணும் அப்படின்னு நினைக்குது. பட் கலை யதார்த்தம் என்ன, இங்க என்டிகே எந்த அளவு வளர்ந்திருக்காங்க, அதிமுக எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்காங்க, டிஎம்கே எந்த அளவுக்கு இந்த ஆட்சியால இவங்க செய்யக்கூடிய இந்த மட்டமான சட்ட ஒழுங்கு பிரச்சனையில இருந்து எல்லா பிரச்சனையாலும் எந்த அளவுக்கு அவங்க அவங்களுடைய அந்த ஆஹ் வெறுப்பு, மக்கள் வெறுப்பு அப்படிங்கறத சம்பாதிச்சிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் புரிஞ்சுக்கோங்க. எந்த மீடியா எதை பேசினாலும் உண்மை என்ன அப்படிங்கறது முடிஞ்ச அளவுக்கு நமக்குன்னு நமக்கும் ஆறு அறிவு இருக்குல்ல. சோ எது உண்மை அப்படின்னு நீங்க திராசுல நிறுத்தி எது சரி எது தவறு அப்படிங்கிறத நீங்க ஆஹ் முடிவு பண்ணுங்க. யாரோ சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் தலையாட்டிட்டு போகாதீங்க. ஒரு டைம் தலையாட்ட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நீங்க கடைசி வரைக்கும் அப்புறம் தலையாட்டிகிட்டே தான் இருக்கணும். இங்க உண்மை எது பொய் எது அப்படிங்கிறது கடைசி வரைக்கும் தெரியாமலே போயிடும். தொடர்ந்து பேசுவோம். இதை மாதிரி நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்கள், அது அரசியல் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், இல்ல சமூகம் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், எதுவா இருந்தாலும் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம prabha talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க இருக்கீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நான் இங்க உட்காந்து பல விஷயங்களை எடுத்து பேசிட்டு இருக்கேன். சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புறேன். நன்றி.